Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு நம்ம உடம்புல அதிகரிக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தான ஒரு ட்ரிங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். தற்போதைய காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால தான் காய்ச்சல், ஜலதோஷம், சளி இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள், இருமல், தொடர் இருமல், வறட்டு இருமல், இந்த மாதிரி நிறைய வந்து டஸ்ட்டு இருந்ததுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கம்மியாக இருக்குது. அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ட்ரிங்க் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம tamil food samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை முக்கியமாக எதிர்த்து போராடக்கூடிய விட்டமின் நிறைஞ்ச காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம். அதில் வந்து கேரட் வந்து ரொம்ப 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 பெனிஃபிட்டானது, விட்டமின்ஸ் ஜாஸ்தியாக உள்ளது. அதுக்கப்புறம் சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா முருங்கை பீன்ஸ், அப்புறம் கார்ன் சேர்த்துக்கலாம். இது ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியானது. நம்ம உடலில் உள்ள நச்சுக்களை வந்து நல்லா வெளியேற்றக்கூடிய திறமை வந்து இந்த கார்னுக்கு வந்திருக்கு. ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன் ஒரு கப்பு. இப்போ நீங்கள் வந்து தேவையான காய்கறிகள் இதை விட நம்ம பட்டர் பீன்ஸு, சோயா பீன்ஸு, இந்த மாதிரி பீட்ரூட்டு, வெண்டைக்காய், ஸோ இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் நம்ம வெஜிடபிள்ஸாக சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு வந்து நம்ம உடம்புல நிறைய சேர்க்கணும். அது வந்து நல்லா எதிர்த்து வந்து போராடக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து என்ன பண்ணிக்க, நான் குக்கரில் வந்து காய்கறிகளை வேக வச்சு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிக்கலாம். ரொம்ப லைட்டாக வெந்தால் போதும். இப்போ பூண்டை வந்து கொஞ்சம் பட்டர் சேர்த்து வெண்ணெய் சேர்த்து நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. அடுத்து வந்து சின்ன வெங்காயம், அதாவது நம்ம சின்ன வெங்காயம் சொல்லுவாங்களே, பல்லாரி வெங்காயம் கிடையாது, சின்ன வெங்காயத்தை ஒரு 10 வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு வந்து நல்லாவே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பொதுவாகவே நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதான். நான் சின்ன வெங்காயம் வந்து அதில் சேர்த்துருக்கேன் ஒரு 10 பல்லு சேர்த்து கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ 2 விசில் வச்சு வேக வச்ச வெஜிடபிளை வந்து தண்ணியோட நம்ம வந்து அதை சேர்த்துக்கணும். அந்த காய்கறியை வேக வச்ச தண்ணியையும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த சூப் வந்து கொஞ்சம் கட்டிப்படுறதுக்காக இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர் சேர்க்காம சாப்பிட்டோம் அப்படின்னா தண்ணியாக இருக்கும், அந்த கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கொலகொலப்பு தன்மை கொடுத்துருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோன்னே கட்டியாயிடும். ஸோ நான் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அதாவது அந்த கார்ன்ஃப்ளவரோட பச்சை ஸ்மெல் நமக்கு போகணும். வெங்காயம், பூண்டு, காய்கறிகள் எல்லாமே வெந்திருக்கு. அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம பச்சையாக சேர்த்ததுனால கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கார்ன்ஃப்ளவரோட ஸ்மெல் இருக்காது. இப்போ வந்து தேவையான அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. காரமே மிளகு தான். நான் வந்து நிறைய மிளகு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தக்க நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 4 கப்பு வரும் நமக்கு இந்த சூப் வந்து. அதனால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை சேர்த்து இறக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஹெல்த்தியான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பு. அதனால தான் பூண்டு சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயம், வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து கார்ன் சேர்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியானது. கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. அது வந்து நச்சுப்பொருள்கள், அதாவது நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத வேஸ்டெல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் பட்டர் சேர்த்து நான் சர்வ் பண்ணலாம். பட்டருக்கு பட்டர் இல்லை அப்படின்னா, வெண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் பட்டர் சேர்க்கும் போது நல்லாவே டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும், என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ சூப் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி காய்களை சேர்த்துக்கோங்க. அதாவது முருங்கைக்கீரை சேர்க்கலாம், பீட்ரூட் சேர்க்கலாம், அந்த மாதிரி வெண்டைக்கானா கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை இருக்கும், குழந்தைகளுக்கு பிடிக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வெண்டைக்காய் சேர்த்தா நல்ல ஹெல்த்தியான. அப்புறம் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான சூப்பை வந்து காலையில் ஒரு 11 மணி போல் குடிச்சிக்கலாம் நம்ம. இல்லை லஞ்ச் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். இல்லை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா, ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங் டயத்தில் நம்ம காஃபிக்கு பதில் பாலுக்கு பதில் இதை கொடுத்துக்கலாம். நைட் வந்து டின்னர் முடிச்சுட்டு ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுக்கறதுனால நம்ம குழந்தைங்களோடையும் வீட்டில் உள்ளவங்களோடையும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா அதிகரிக்கும். இப்போ இதை எவ்வளோ நாள் குடிக்கலாம் அப்படின்னா எத்தனை நாள் குடிக்கலாம், டெய்லியுமே நம்ம குடிக்கலாம். அதனால வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் அதிகமாக சேர்க்கறதுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இத்தனை நாள் தான் குடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.